ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புத்திசாலித்தனத்தால் தப்பித்த வெள்ளாடு. இன்னைக்கு sayuvin கதைநேரத்தை நம்ம கேட்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் sayuvin கதைநேரத்தை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. புத்திசாலித்தனத்தால் தப்பித்த வெள்ளாடு கதையை கேட்கலாமா? ஒரு கிராமத்தில் ராமு அப்படிங்கிறவர் நல்ல கொலு கொலுன்னு செம்மறியாட்டையும் கொஞ்சம் ஸ்லிம்மாக வெள்ளாட்டையும் வளர்த்துக்கிட்டு இருந்தாராம். இந்த செம்மறியாடு என்னதான் குண்டாக இருந்தாலும் மனசளவில் ரொம்ப கோழையாம். ஆனால் அந்த வெள்ளாடு சரியான புத்திசாலி மட்டும் இல்லை, ரொம்ப வீரரும் கூட. ரெண்டு பேரும் அன்போடு வளர்ந்தாலும் அவங்களுக்கு தேவையான உணவு கிடைக்காததுனால பசுந்தழைகள் இலைகளை வயல்வெளிகளில் பார்த்தோன்னே ஆசையாக சாப்பிட்டுருச்சான். ஓனருக்கு வந்ததே கோபம். நான் கொடுத்த சாப்பாடு பத்தாத உங்களுக்கு, இப்படி என் வயக்காட்டையும் சாப்பிட்டு நாசம் பண்ணி வச்சுருக்கீங்க, போங்க வெளியில், என் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டானாம். உடனே இந்த ஆடுகள் ரெண்டும் தன்னுடைய பொருட்களை ஒரு சாக்கில் மூட்டையில் கட்டிக்கிட்டு ரொம்ப சோகமாக காட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தான். வர்ற வழியில் ஒரு ஓநாய் தலை கீழே கிடக்கிறத பார்த்துச்சான். ஏய் செம்மறியாடே, இந்த ஓநாய் தலையை எடுத்து சாக்கில் கட்டி வை, நமக்கு பயன்படும். அங்கே ஏதோ தூரத்தில் நெருப்பு மாதிரி தெரியுது, வா போகலாம், குளிருக்கு இதமாக இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டும் நடு காட்டுக்குள்ளே வந்தா அங்கே மூணு ஓநாய்கள் ரொம்ப ஜாலியாக சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருந்துதான். இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியை பார்த்ததும் ஓநாய்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா, இற வந்து நமக்கு மாட்டிக்கிச்சுடா டேய் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஆடுகளை பார்த்துச்சான். உடனே வெள்ளாடு மனசுல தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, ஏ செம்மறியாடே, நம்ம வேட்டையாடி வச்சிருக்கோம் இல்லையா ஓநாய் தலை, அதை எடுத்து இந்த ஓநாய்கள்கிட்ட காட்டு, நம்ம யாருன்னு அப்போதான் அந்த ஓநாய்களுக்கு தெரியணும் அப்படியே கர்ச்சிச்சுதான். உடனே அந்த செம்மறியாடு தலையை எடுத்து காட்டவும் இந்த ஓநாய்கள் அடடா நம்மளையும் இந்த ஆடுகள் கொன்று மாட்டிருக்கே அப்படின்னு பயந்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சான். சப்பாடா தப்பிச்சிட்டேன்டா அப்படின்னு இந்த புத்திசாலி வெள்ளாடு சமைச்சு வச்சிருந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு, நம்ம ஓனர் ஏதோ கோவத்தில் சொன்னாருன்னு அவர் பேச்சை கேட்டு நம்ம ஓடியாந்தது தப்பாக போச்சு, நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை போல அப்படின்னு ரெண்டும் சோகமாக வருத்தப்படும் பொழுதே ஓனர் இந்த ஆடுகளை தேடி வந்தாராம். நான் சொன்னதையும் கோச்சிட்டிங்களா தங்கங்களா, நம்ம வீட்டுக்கு வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே இருந்து தான் சமாளிக்கணும், என்ன புரிஞ்சுதா அப்படிங்கவும் ஆடுகள் ஓடி போய் அவரை கட்டிக்கிச்சான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள்.